எடப்பாடிக்கு லெஃப்ட் ஹேண்டாக மாறும் நமது விஜய், வெளியான பரபரப்பு தகவல். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்குமே தெரியும், எடப்பாடி பழனிசாமி மறுபடியும் சுற்றுப்பயணத்தை ஆரம்பித்தார். அதாவது மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பிலே சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த சுற்றுப்பயணத்திலே ஒவ்வொரு நாள் அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய ஆதரவு என்பது எப்படி இருக்கிறது அப்படின்னு நாம் கண்கூட பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இந்த சுற்றுப்பயணம் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு மிகப்பெரிய ஒரு உறுதுணையாகத்தான் இருக்க போகிறது அதிமுகவிற்கு அப்படி சொல்லலாம். இப்படிப்பட்ட சூழலில் விஜயுடைய நிலைமை என்பது தற்போது அதல பாதாளத்தில் தான் இருந்து, அதாவது அரசியலை பொறுத்த வரைக்கும் கரூரில் நடந்த சம்பவம் விஜய்க்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. அந்த பிரச்சனையில் தப்பிப்பதற்கு ஒன்று பாஜகவுடன் கூட்டணி என்பது வைக்க வேண்டும், அல்லது அதிமுகவுடன் கூட்டணி பாஜகவுடன் இணக்கமான ஒரு சூழ்நிலைக்கு செல்ல வேண்டும். இதுவரைக்கும் நமது விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் எத்தனையோ மேடைகளில் பேசியிருக்கிறார், பிரச்சாரங்களில் பேசியிருக்கிறார். அந்த இடங்களிலே பார்த்தீங்க அப்படின்னா திமுகவையும் பாஜகவையும் மட்டும்தான் விமர்சித்து பேசுவாரே தவிர அதிமுகவை ஒரு காலமும் விமர்சித்து பேசியது கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நேற்று தினம் கூட ஒரு தகவல் என்பது வெளியாகி இருந்தது. விஜய் என்பது எடப்பாடி பழனிசாமிக்கு தொலைபேசியிலே தொடர்பு கொள்ள இருக்கிறார், தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் ஒரு புறம் வெளியாகி கொண்டது. இப்படிப்பட்ட சூழலில் விஜயுடைய நிலைமை என்பது மிகப்பெரிய ஒரு சிக்கல் இருக்கக்கூடிய சூழலிலே அதிமுக மற்றும் தமிழக வெற்றி கழகத்துடைய கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது திரைமறைவிலே நடந்து கொண்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. அதே போல பாஜக கூட்டணி ஐம்பது தொகுதிகள் வரைக்கும் விஜய்க்கு ஒதுக்கி தருவதாகவும் துணை முதல்வர் பதவி கூட தருவதற்கு தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் செய்திகள் என்பது இணையதளங்களை வெளியாகி கொண்டிருந்தாலும் தற்சமயம் அதிமுக பிளஸ் தமிழக வெற்றி கழகத்துடைய கூட்டணி என்பது அமைவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதாவது கடந்த முறை நூறு தொகுதிகள் வரைக்கும் எதிர்பார்த்தார் விஜய் அவர்கள். ஆனால் இந்த முறை அறுபதிலிருந்து எழுபது தொகுதிகள் வரைக்கும் நமது எடப்பாடி பழனிசாமி விஜய்க்கு ஒதுக்கி கொடுப்பதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. இந்த கரூரனையை தனிப்பட்ட முறையிலே விஜய் சம சமாளிக்க முடியுமா அப்படின்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் விஜயை முற்றிலுமாக முடித்தாக வேண்டும். ஏன் அப்படின்னா வருங்கால என்பது உதயநிதி மற்றும் இன்பநிதி கையிலே இருக்கிறது. இன்பநிதியை கூட விட்டுவிடலாம், உதயநிதியுடைய கையிலே இருக்கிறது. உதயநிதி அவர்களுடைய அந்த அரசியல் பயணத்துக்கு முட்டுக்கட்டையாக வரக்கூடிய நபராகத்தான் விஜய் கருதப்படுகிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட சூழலில் விஜய் எப்போதிருந்தே ஓரம் கட்டி விஜயை முடித்து விட்டால் உதயநிதிக்கு எந்த ஒரு சிக்கலும் இருக்காது. நமது அண்ணன் உதயநிதி அடுத்த முதல்வராக பதவியேற்பதற்கு எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னே கூட சொல்லலாம். அதற்குத்தான் விஜய் டார்கெட் பண்ணி திமுக ஓரம் கட்ட ஆரம்பித்திருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் விஜய் அதிமுகவுடன் கூட்டணி என்பது வைப்பதற்குரிய பேச்சுவார்த்தை என்பது திரைமறைவிலே நடந்து கொண்டிருப்பதாகவும் அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு இடதுகை வலதுகையாக செயல்படக்கூடிய ஒரு சூழல் என்பது விஜய்க்கு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் தற்போது இணையதளங்களிலே உலா வந்து கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னே கூட பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுக தமிழக வெற்றி கழகம் கூட்டணி என்பது அமையுமா இல்லையா அப்படிங்கிறத. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.